Thirumavalavan என்னுடைய நண்பர் தான், எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் வந்து கூட்டணி வந்து பாஜக இல்லைங்கிறதும் அல்லது திமுக இருக்க போறாரா என்பதும் அவர் தானே முடிவு செய்ய வேண்டும்.
குறிப்பிட்ட கட்சிகள் வந்து இருந்தா நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி நிலைப்பாடு இருக்கா?
அப்படி இல்லை, ஏதாவது ஒரு கட்சியில் இப்போ என்ன எத்தனை கட்சி இருக்கு தமிழ்நாட்டில்? திமுக,
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
இப்போ நாங்கள் எதிர்கட்சி ரெண்டு ரெண்டு கூட்டணி தான் வரப்போகுது. அது அவங்க தனியாக கூட நிற்கலாம். அதில் வந்து இதில் அந்த கட்சிங்கிறது வரமாட்டேன்னு சொன்னால் நம்ம அவரை போய் எப்படி வலுக்கட்டாயமாக எப்படி கூட முடியாது இல்லையா?
இல்ல தவெக சேர்ந்தா பலமா சார் உங்க தேசிய ஜனநாயகம்
எல்லா கட்சிகளும் சேர்ந்தால் பலம். ஒவ்வொரு தனி மனிதனும் இதில் இந்த தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் உள்பட எல்லோருமே சேர்ந்து சென்றால் நிச்சயமாக நல்லதுதான்.
தேசிய கல்வி திட்டம் அமலுக்கு கொண்டு வரோன்றப்ப வந்து தமிழகத்துல வந்து கல்வியியல் வந்து எந்த மாதிரி இருக்கு? தேசிய கல்விக் கொள்கைக்கும் தமிழக கல்வி
அதான் தேசிய கல்விக் கொள்கையில் ஏற்கனவே இருக்க ஆங்கிலம் தமிழ் போக மூன்றாவது ஒரு மொழி எடுத்துக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. அதில் மூன்றாவது மொழி வந்து ஹிந்தி தான் எடுக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. தெலுங்கு எடுக்கலாம், மலையாளம் எடுக்கலாம், கன்னடம் எடுக்கலாம், எந்த மொழி வேணாலும் எடுக்கலாம்னு தான் இருக்குது. ஆனால் இன்னொரு மொழியை படிக்கிறதுனாலோ அந்த மொழியினுடைய கலாச்சாரம், பண்பாடு, அறிவியல் அதெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னா அறிவு காலப்போக்கில் இப்போ நீங்கள் கையில் செல்ஃபோன் வச்சுருக்கீங்க. செல்ஃபோனை வச்சுட்டு இன்றைக்கி செல்ஃபோன் இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. எப்படி இந்த நாகரிகம் வந்துச்சு நமக்கு? இப்போ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு விட அதிகமாக இப்போ ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைகள்லாம் வந்து செல்ஃபோன் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நாளுக்கு நாள் அறிவியல் வளர்ச்சியும் எல்லா முதிர்ச்சியும் வந்து நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால வந்து நம்ம வந்து மாணவர்களுக்கு கல்வி தரத்தை உயர்த்துவதில் வந்து எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது.
அமித்ஷா சார் சென்னை வந்திருந்தப்ப வந்து ஓபிஎஸ் கூப்பிடல அப்படின்னு வருத்தம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சரியா சொல்லியிருக்காரு. என்னை கூப்பிடாத வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? எந்த கூட்டணியில இருக்காரு அவரு?
இல்லை, அன்னைக்கு அவர் கூட்டணியில் இருக்கிறாரு, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா அன்னைக்கு உள்ள சூழ்நிலை வந்து அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்துடுவோம். அவர் வந்தது வேற விஷயம். அதுக்கப்புறம் ஒரு நண்பருடைய வீட்டுக்கு போனாங்க. அதுக்கு பிறகு இதை வந்தனால இதை பேசி முடித்தாங்க. அதனால் ஏற்கனவே இருக்கிறார்கள், அதனால அவங்கள கூட்டணியில் நம்ம பேசணுங்கிற அவசியம் இல்லை.
இப்ப இருவருமே கூட்டணியில இருக்காங்க. இப்ப இபிஎஸ் இருக்காங்க, ஓபிஎஸும் கூட்டணியில தான் இருக்காங்க.
தேசிய இருக்கிறாங்க
அதிமுக உட்கட்சி பிரச்சனைகள் நிறைய இருக்கு.
இருக்குது. இப்போ இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு வந்து இபிஎஸ் தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்காங்க. அது முடிந்த பிறகு நம்ம அதை பற்றி பேசிக்கலாம்.
பாஜக இருக்கிற வரைக்கும் அதிமுக இணைய வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி thirumavalavan சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி பாஜகவுக்கு இந்த கட்சி இருந்தா நாங்க கூட்டணியில் இணைய மாட்டோம் அப்படி எதுவும் நிலைப்பாடா அப்படி எந்த கட்சி?
thirumavalavan என்னுடைய நண்பர் தான், எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் வந்து கூட்டணி வந்து பாஜக இல்லைங்கிறதும் அல்லது திமுக இருக்க போறாரா என்பதும் அவர் தானே முடிவு செய்ய வேண்டும்.
குறிப்பிட்ட கட்சிகள் வந்து இருந்தா நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி நிலைப்பாடு இருக்கா பாரதிய ஜனதா?
அப்படி இல்லை, ஏதாவது ஒரு கட்சியில் இப்போ என்ன எத்தனை கட்சி இருக்குது தமிழ்நாட்டில்? திமுக இப்போ நாங்கள் எதிர்கட்சி ரெண்டு ரெண்டு கூட்டணி தான் வரப்போகுது. அது அவங்க தனியாக கூட நிற்கலாம். அதில் வந்து இதில் அந்த கட்சிங்கிறது வரமாட்டேன்னு சொன்னால் நம்ம அவரை போய் எப்படி வலுக்கட்டாயமாக எப்படி கூட முடியாது இல்லையா?
இதுல தவெக சேர்ந்தா பலமா சார் உங்க தேசிய ஜனநாயகம்?
எல்லா கட்சிகளும் சேர்ந்தால் பலம். ஒவ்வொரு தனி மனிதனும் இதில் இந்த தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் உள்பட எல்லோருமே சேர்ந்து செஞ்சால் நிச்சயமாக நல்லதுதான்.
அதிமுக தொண்டர்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா, கட்சி ஒன்றிணைந்தால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வெற்றி பெற முடியும் அப்படின்னு தொண்டர்கள் தொண்டர்கள் நிலைப்பாடாக இருக்கு.
சரிங்க,
இப்போ நீ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல போட்டியிட்டு மீண்டும் தோல்வி, அதிமுக தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா அதன் பின்பு உங்க கூட்டணி தொடருமா?
ஏன் நீங்கள் நல்லதே நினைக்கலாமே, ஏன் தோல்வி அடைஞ்சு நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை, தொண்டர்கள் நிலைப்பாடுகள் அப்படியா இருக்கு. ஏன்னா ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சியில வந்து.
அப்படி எல்லாமே இப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது எதுக்காக ஆரம்பிக்கிறாங்கன்னா மக்கள் நலனுக்காக. அப்புறம் எல்லா எம்எல்ஏக்களையும் தேர்தல் நிப்பாட்டி வைக்கிறாங்க. எல்லாம் தோத்து போகணும்னு நினைச்சுக்கிட்டா நிப்பாட்டி வைப்பாங்க.
குடியரசுத் தலைவர் விவாதத்தை பத்து மாதங்களோட ஆலோசித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டது தமிழகம் முழுவதும்.
என்னங்க என்னங்க
குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்ற விவாதம்.
உச்ச நீதிமன்றத்துல
அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆளுநருக்குன்னு ஒரு சில அதிகாரங்கள். அவருக்கு என்னென்ன அதிகாரம்னா அந்த இருநூ இருநூறாவது அரசியல் சட்டப்பிரிவு இருநூறை பயன்படுத்துவது ஆளுநரோட அதிகாரம். இருநூத்தி ஒன்று சட்டப்பிரிவை பயன்படுத்துவது வந்து அது குடியரசுத் தலைவருடைய அதிகாரம். அது மாதிரி நீதிமன்றத்திற்கு என்ன நீதி வழங்கலாங்கிறது நீதிபதிகளுடைய சில விதி விதிமுறைகள்ல இருக்குது. இதுல விதிமுறைகளை மீறும் போது அதில் யாருங்கிறத சர்ச்சைக்குள்ள போகக்கூடாது. நீதிமன்றத்தினுடைய விவகாரங்களை நம்ம அதிகம் பேசக்கூடாது. இருந்தாலும் நீதிமன்றம் என்னென்ன தீர்ப்பு வழங்கலாம், நீதிமன்றமே சட்டங்களை போடுற மாதிரி வந்ததுன்னா நாளைக்கு அரசியல் அமைப்புகளே இல்லை, தேவையில்லாமல் போயிடுமே.
ஒரு அண்ணாமலை சார் நடைபயணம் மேற்கொண்டு ஒரு தொண்டர் உறுப்பினர் தொண்டர் உறுப்பினர் சொல்றாரு.
ஆமா,
அது மாதிரி நீங்க எதுவும் கட்சி வளர்க்கக்கூடிய நடவடிக்கை
கட்சி ஏற்கனவே வளர்ந்துருச்சு, கட்சி ஏற்கனவே வளர்ந்துருச்சு. அடுத்த தேர்தலை இது பண்ணி நாங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக போனோம், ஆளுங்கட்சியாக கொண்டு வரணும். கட்சி வளர்ந்துருச்சு.
பாஜகவோட பாலிசி வந்து இப்ப தமிழகத்துல வந்து கரெக்டா வருமா? இது இது வரைக்கும் வந்து என்னன்னா எல்லா இதுலயும் கூட்டணி கட்சின்னா துணை முதல்வர் அப்படின்ற ஒரு பிரின்சிபலோடவே இருந்தது. தமிழக அரசியல்ல சாத்தியமா?
எங்களுக்கு எங்க எங்களுக்கு வந்து தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சிக்கு வரணும். கூட்டணி கூட்டணி முதல்ல வந்து ஆட்சிக்கு வரணும்.
ஆட்சிக்கு வரணும், ஆட்சியில பங்கு
முதல்ல தேர்தலை அறிவிக்கணும், தேர்தலை அறிவிக்கணும். நாங்கள் பேச்சுவார்த்தைகளை தொடரணும். யாருக்கு என்ன சீட்டுன்னு இருக்கணும், யார் கேண்டிடேட் இங்கே இருக்கிற ரைட் சைடில் இருக்கிற கேண்டிடேட்டா லெஃப்ட் சைடில் இருக்கிற கேண்டிடேட்டாங்கிற முடிவு பண்ணணும். மக்கள் ஓட்டு போடணும், ஜெயிக்கணும். இவ்வளோ வேலைகள் இருக்குது. கொஞ்சம் அவசரப்படுறீங்க, பொறுத்து பாருங்க.
இல்ல பெரும்பான்மை கிடைச்சிருக்கும் பட்சத்தில்
ஏன் நீங்கள் அவசரப்படுறீங்க? பொறுத்து பாருங்க.
பொறுத்து பெரும்பான்மை கிடைக்கின்ற பட்சத்துல எந்த மாதிரி?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் முடிச்சு.
நீதி கிடைச்ச நக்கீரருக்கு நீதி கிடைச்ச மண் தானே மதுரை மண்.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.